அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக போலியோ ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நமது தமிழக அரசு ஆணைப்படி எல்லா ஆரம்ப சுகாதார மையங்களிலும் மருத்துவக் கல்லூரிகளிலும் இன்றைய தினம் போலியோ ஒழிப்பு தினமாக கருதப்பட்டு ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுக்கப்படுகிறது. அதை நாங்கள் இன்று அனுசரிக்கிறோம். எங்களது ரத்தனமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் கேளம்பாக்கம் பயிற்சி மையமும் இணைந்து இன்றைய தினத்திலே போலியோ சொட்டு மருந்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட சுமார் நூறு குழந்தைகள் கலந்து கொண்டனர். இதிலே குழந்தைகள் பயனடைந்தனர். இன்றைய தினம் போலியோ ஒழிப்பு தினமாக கருதப்படுகிறதால் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் நீங்கள் போலியோ சொட்டு மருந்து போடவில்லை எனில் அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார மையங்களிலோ பால்வாடியிலோ இல்லை சிறப்பு மையங்களிலோ சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினத்திலே எங்களுடைய கேளம்பாக்கம் ஆர்எஸ்டி ஆர் ஆர்ஹெச்டிசி சார்பாக குழந்தைகளுக்கு போலியோ தினம் அனுசரிக்கப்பட்டது. நன்றி.
பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். அனைவருக்கும் வணக்கம். எங்களது தாகூர் மருத்துவக் கல்லூரியின் சார்பாகவும் கேளம்பாக்கம் பயிற்சி மையத்தின் சார்பாகவும் குழந்தைங்களுக்கு உலக போலியோ ஒழிப்பு நாளை முன்னிட்டு அனைவருக்கும் நாங்கள் போலியோ சொட்டு மருந்து வழங்கியிருக்கிறோம், வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த போலியோவை மக்கள் இப்பொழுது ஒரு அளவு பரவாயில்லை, நல்லா விழிப்புணர்வோடு வந்து போட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் இதுவே ஒரு பத்து இருபது ஒன்று ஆண்டுகளுக்கு முன்பு மக்களுக்கு அதை பற்றி விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி விழிப்புணர்வு வந்து போட்டுக்கொள்கிறார்கள். மிக மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அவ்வாறு போட்டுக்கொள்ள வேண்டும், கட்டாயமாக போட்டுக்கொள்ள வேண்டும். இதில் அலட்சியம் கூடாது. பின்னாடி வந்து அந்த பாதிப்பு, போலியோவால் பாதிப்பு வந்து விட்டால் அதை சரி செய்வது என்பது ஏறக்குறைய முடியாதுன்னு தான் சொல்லலாம். இல்லை என்றால் அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். மனித வாழ்வில் ஒரு பெரிய பிரச்சனையாகிவிடும். அதனால் இந்த போட்டுக்கொண்ட அனைவருக்கும், போட்டுக்கொண்ட பெற்றோர்களுக்கும் எங்களது நிலையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இதுக்கு முன்ன முயற்சி எடுத்த அனைத்து டாக்டர்களுக்கும் எங்களது பணியாளர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.